உங்களோட PF பாஸ்வேர்டை மறந்துட்டாலோ இல்லை தொலைச்சிட்டாலோ ஜஸ்ட் 2 மினிட்ஸில் எப்படி ரீசெட் பண்ணி ஃபர்காட் பாஸ்வேர்ட் கொடுத்து புதுசாக பாஸ்வேர்டை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட PF அட்வான்ஸ் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறது, உங்களோட PF full அமௌண்ட்டை எப்படி விட்ரால் பண்ணுறது, உங்கள் PF பேலன்ஸை 3 வேல எப்படி ஈஸியாக செக் பண்ணுறதுன்னு ஒரு 3 வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவை கீழே தெரியல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மேக்ஸிமம் நீங்கள் பண்ண எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணி ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோலையும் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ வாங்க உங்கள் PF பாஸ்வேர்டை எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ PF அஃபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி வெப்சைட் தெரியலனா கூகுளில் UAN login search பண்ணி இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த PF login website வந்து ஓப்பன் ஆகும். வெப்சைட் லோட் ஆகி முடிச்சதும் ரைட் சைடில் UAN number, password, அதுக்கும் கீழே ஃபர்காட் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். அதை இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணதும் ஃபர்காட் பாஸ்வேர்ட் பேஜ்க்கு இப்போ ரீடைரக்ட் ஆகும்.
இதில் உங்கள் name, date of birth, UAN number, அப்புறம் மொபைல் நம்பர் இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் PF account open பண்ணும்போது எந்த டீட்டெயிலாம் கொடுத்தீங்களோ அதை அப்படியே இதில் என்டர் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு செக் பாக்ஸை கிளிக் பண்ணி அப்படியே கீழே இருக்க கேப்சாவையும் கரெக்டாக டைப் பண்ணி கெட் ஆத்தென்டிகேஷன் பின் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்க்ரீன் உங்களுக்கு ஷோ ஆகும். உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு வந்த ஓடிபியை கரெக்டாக என்டர் பண்ணி உங்களோட நியூ பாஸ்வேர்டு அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கரெக்டாக என்டர் பண்ணிடுங்க.
நீங்கள் என்டர் பண்ண நியூ பாஸ்வேர்டும் என்டர் பண்ண போகிற கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் சேமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் பாஸ்வேர்டு ரீசெட் பண்ண முடியும். அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் என்டர் பண்ணக்கூடிய பாஸ்வேர்ட் ஸ்ட்ராங் பாஸ்வேர்டாக இருந்தால் மட்டும்தான் அது எடுத்துக்கும்.
Capital letter, small letter, special character இது போல் எல்லாமே சேர்ந்து யூஸ் பண்ணியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்தியா@123ன்னு இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். ஐ கேபிட்டல், மற்றதெல்லாம் ஸ்மால் லெட்டர், அப்புறம் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு நம்பர் இது போல் யூஸ் பண்ணியிருக்கணும்.
இப்போ உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு கரெக்டான பாஸ்வேர்டை கொடுத்து வெரிஃபை கொடுங்க.
இப்போ நீங்கள் என்டர் பண்ண பாஸ்வேர்ட் புதுசாக உங்களுக்கு கிரியேட் ஆகிடும்.
இப்போ UAN number இப்போ புதுசாக கிரியேட் பண்ண பாஸ்வேர்டை என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, இல்லைனா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அப்புறம் இன்னும் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராச்சும் PF amount claim பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.